தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்துக்கு பின் நாம் தமிழர் கட்சியில் இணையும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் அரசியலில் நடுநிலையாளர்களும் அந்த கட்சியில் இணைந்து தீவிரமாக செயல்பட்டனர். கரூர் சம்பவம் அவர்களை தற்பொழுது மனம் மாற்றியுள்ளது. கரூரில் நடைபெற்ற அந்த 41 பேர் துயர சம்பவம் அவர்களை சற்று யோசிக்க வைத்துள்ளது. என்னவென்று சொன்னால், கரூரில் 41 பேர் மரணம் அடைந்த செய்தி ஒரு கால் மணி நேரத்திற்கு பிறகு உடனடியாக நடிகர் விஜய் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. பிரச்சாரத்தை முடித்துவிட்டு சென்று கொண்டிருந்த விஜய் அவர்கள் இதை கேள்விப்பட்டவுடன் கரூர் திரும்பாமல், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லாமல், இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தாமல் அவர் நேரடியாக திருச்சி சென்று விமான நிலையத்தில் ஏறி தனி விமானம் மூலமாக சென்னை சென்றார். 4 நாட்கள் ஆகிவிட்டது. இன்று வரை விஜய் இறந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்லவோ, அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவோ, நிதியுதவி வழங்கவோ கரூருக்கு வரவில்லை. தமிழக வெற்றி கழக மூத்த தலைவர்கள் கூட அனுப்பி வைக்கப்படவில்லை. கரூரில் உள்ள தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கூட இந்த இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவில்லை, ஆறுதல் சொல்லக்கூட வரவில்லை, இந்த துக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. இது தமிழக வெற்றி கழக தொண்டர்களை சற்று யோசிக்க வைத்துள்ளது. ஒரு மிகப்பெரிய ஒரு துக்க சம்பவம் நடந்துள்ளது. இதற்கு காரணம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தான். ஆனால் விஜயோ, மூத்த தலைவர்களோ, கட்சி தொண்டர்களோ இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதது, இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளாதது, ஆறுதல் அளிக்காதது அவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைக்கு அவர்களுக்கு என்றால் நாளைக்கு நமக்குத்தான் என்று அவர்கள் யோசிக்க தோணுகிறார்கள். அடுத்ததாக விஜய் அரசியலை பற்றி கேள்வி எழுப்ப தொடங்கியுள்ளார்கள். இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த கூட வர முடியவில்லையா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அடுத்ததாக விஜய் அரசியலை அரசியலாகவே கருதவில்லை. அவர் ஒரு பொழுதுபோக்காக, ஒரு திரைப்படத்தின் மற்றொரு பாகமாகத்தான் எண்ணி அவர் பார்க்கிறார். அரசியல் பற்றி பேசுவதில்லை. அவருடைய அரசியலும் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல விருப்பத்தை ஏற்படுத்தவில்லை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. விஜய் பேச்சும் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கடந்த 4 நாட்களாக மனம் வெதும்பி போயுள்ளார்கள். அவர்களுக்கு சீமான் அரசியல் ஏற்கனவே பிடித்திருந்தது. ஆனால் மனதில்லாமல் சினிமா மோகத்தில் தான் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் தொடர்ந்தார்கள். தற்பொழுது சீமான் அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய அரசியல் அவர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் பலர் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வருகிறார்கள். இதை ஊடகங்களில் நாம் செய்தியாக பார்க்கலாம். இது வைரலாகி வருவதும் நமக்கு தெரியும்.